மாதிரி இல்லை. ஒருத்தன் பின்னுக்கு இருந்து சொல்றான் பாட்டை போடுங்கடான்னு சொல்லி. பாட்டை போடுங்கடான்னு சொன்னோன்னா அவன் போடுறான் மாதிரி என்ன தானே அம்மான்னு நான் எல்லாருக்கும் சொல்லி உன்ன அம்மான்னு நான் எல்லாருக்கும் சொல்லி அவங்க என்ன விஷயம்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவன் கத்துற சத்தம் வெளியே கேட்காம இருக்கட்டும்டான்னு பாட்டை போடுறான். அவன் கத்தி குளறான். ஒரு மனுஷன் இந்த நிலைமை உங்களுக்கு வந்தா அப்படி இருக்கும்னு பாருங்க. நீங்க தாங்க முடியாத ஒரு வேதனையில இருக்கிறீங்க. அதாவது வந்து அதோட விட்டாலும் பிரச்சனை இல்லை, காலை பிடிச்சி தாங்க முடியல சாமி, காலை பிடிச்சி இழுத்து ஆட்டுறாங்க. ஒரு நோவுலதான் அவன் கத்தி சொல்றான், என்ன இறக்கி விடுங்கடா இறக்கி விடுங்கடான்னு சொல்லி கேட்காத கேட்காம நாலு குலுக்கும் குலுக்கி போடுறா பாட்டேன்னு உன்னைத்தானே அம்மான்னு நான் சொல்லி வச்சேன்னு சொல்ல கடைசி அவன் வலி தாங்க இல்லாம மேல உள்ள அந்த கம்பை சுத்தி வர இவ்வளவு மனிதர் இருந்தும் எங்க மனிதாபிமானம் இருந்தது? யாராவது ஒருத்தர் அவனை இறக்கு அவன்கிட்ட கேட்டு போட்டு அதுக்கப்புறம் அவனை ஏத்துவோம்னு சொல்லி கேட்டீங்களா? ஏன் இப்படி மடத்தனமா ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கை? ஒரு மனிதனுக்கு வந்து அறிவு வளர்ச்சின்றது வந்து எப்படி வந்ததுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஆரம்பத்துல உயர்ந்த நிலையிலையும் இப்ப தாழ்ந்த நிலையிலையும் இல்லை. ஆரம்பத்துல குறைஞ்ச நிலையில இருந்து இப்ப கூடிக்கொண்டு அப்படி வருது. அதை வந்து பாத்தீங்கன்னா ஏறு வரிசைன்னு சொல்லுவோம். அந்த ஏறு வரிசையில வந்து இந்த காவடி எடுக்கிற தீர்மானங்கள் எல்லாம் எடுக்கப்பட்டது எங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது பின்னுக்கு ஒரு பயங்கர இறங்கின நிலையில இருக்கும். அங்க இருந்து வந்ததுதான். அதாவது தங்களோட உடல் ரீதியா நான் என்ன வருத்தி கொள்றேன், எனக்கு இந்த காரியம் தேவை, நான் இந்த இந்த உடம்பை போட்டு குத்தி காவடி எடுக்கிறேன்னா காவடி எடுக்கிற எல்லா நபர்கள்ட்டையும் கேட்டீங்கன்னா உங்களுக்கு நோகையிலையா சரி குத்தி எடுக்கணும்னா பயங்கர வேதனையாவே அனுபவிச்சிருப்பேன். அடுத்த நாள் அதை எடுத்து போட்டு சிதல் கூட்டி எவ்வளவு பேர் எவ்வளவு பிரச்சனைகள் அனுபவிக்கிறத நான் பார்க்குறேங்க வைக்கிறேன். அப்படி இருந்தும் ஏன் இது பின்பற்றப்படுதுன்னா எங்களோட முன்னோர்கள் வந்து சொல்லப்பட்ட விஷயம், இப்படி இப்படி செய்யணும், இப்படி செய்யணும், இதுதான் செய்யணும். நேர்த்தி ஒரு காலம் நீங்க ஒரு ஒரு தெளிவு வேணும், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகாவது தெளிவு வேணும். அந்த தெளிவு நிலையில வந்து ஒரு விஷயத்தை வணங்கிக் கொள்ளணும். இந்த உலகத்துல நாங்க கடவுளை என்னத்துக்காக கும்பிடுறோம், ஏன் கடவுளை தேடி போறோம்னா மரணம் இல்லாம இங்க வாழலாம்டா இல்ல, எல்லாருக்கும் சாவு அந்த டைம்ல வந்தேதான் ஆகும், அதுல இருந்து தப்பே இல்லாது. ஓடுற வாகனத்துல நீங்க குறுக்க பாஞ்சீங்கன்னா அடிபட்டே தான் ஆகணும். நீங்க கவனம் இல்லாம விட்டீங்கன்னா இங்கேயும் உங்களுக்கு என்ன பிரச்சனையும் வரும். அப்ப இதுல வந்து பார்க்கக்குள்ள நீங்க கடவுளை கும்பிடுறீங்க ஒரு மன நிறைவுக்காக, உங்களுக்கு மேல இருக்கிற ஒரு சக்தி ஒன்று இருக்குது, அந்த ஆற்றல் அது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த அதன் அடிப்படையில இயங்கி கொண்டிருக்கும். நீங்க மனசுல விதைக்கிற எண்ணங்கள்லாம் நாங்க அடிப்படை, இதுதான் விஷயமே ஒழிய இதை கடந்து நீங்க வந்து எனக்கு இன்ன காரியமானா நான் என்ன காவடி எடுப்பேன் அப்படின்னு சொல்லி நேர்த்தி வைக்கிறது கூட பிரச்சனை இல்லை. உங்களோட உடலை நீங்க துன்புறுத்தி கொள்றதை உங்களை படைச்சவனே பார்த்து ஏன்டா இவங்க இப்படி முட்டாள்தனமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, நான் கடவுளை கும்பிடுறேன்னா கடவுள்கிட்ட கும்பிடுறதெல்லாம் இந்த உலகத்துல நான் இருக்கிற காலம் வரையும் எந்த ஒரு துன்பமும் இல்லாம இந்த உடம்பு நோகாம, நான் உடம்பு வந்து இந்த ஒரு காயம் வந்தோ இல்லை அங்கங்களை இழந்தோ அப்படி கஷ்டப்படாம நான் ஒரு நல்ல ஒரு நிலைமையில வாழ்ற காலம் மட்டும் வாழணும். சாகாவரமா இருக்கணும்ன்றதுக்காக இங்க யாரும் அப்படி இருந்ததாகவும் இல்லை.
அப்படி பார்க்கக்குள்ள அப்ப கடவுளை தேடி கும்பிடுற நீங்க என்னத்துக்கு கும்பிடுறீங்கன்னு சொல்லி பார்த்தா நீங்க துன்பம் இல்லாம இருக்கிறதுக்காக. அப்படி ஒரு நிகழ்வுல அப்படி ஒரு அற்புதமான இடத்தை வந்து ஒரு நரக லோகமா மாத்தி ஒரு தடவை வச்சு குத்தி ஆஹ் அதை காவடியில காவடி ஏத்தி அதை இது செய்யறது எல்லாமே வந்து அப்படி ஒரு வேண்டுதல் தேவையான்னு கேட்டா இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். இனி வர்ற சமுதாயத்துல வந்து என்னண்டா அது அப்படி கடத்தப்பட்டு இன்று வரைக்கும் படியல் என்ன இப்ப இப்ப ஒரு படியலை போய் காவடி எடுக்கிறேன், என்னத்துக்கு காவடி எடுக்கிறேன்னு சொன்னா நான் ஒரு நேத்தி ஒன்று வச்சேன்னா இல்லை எனக்கு இப்படி ஒரு வருத்தம் ஒன்று வந்தது, இனி இல்லைன்ற பிரச்சனை வரைக்கும் நான் அதை கடவுளை வேண்டினா அந்த கடவுளால் ஒரு எனக்கு ஒரு இது கிடைச்சிட்டான் அது சரியானது அப்படின்னு சொல்லிவினா, சரியானா நீங்க வந்து கடவுளை கும்பிடுங்க, கடவுளை மனதார அவருக்கு நன்றி செலுத்துங்க, மனதாலேயே வந்து உங்களோட மனதால அவருக்கு விசுவாசமாகவும் எந்த ஒரு கெட்ட செயலும் செய்யாம மற்ற பிறரை வந்து பாதிக்காம எங்களோட மனதை தூய்மையா வச்சு நாங்க இருந்தாலே கடவுள் கும்பிட தேவையில்லை, நீங்க கடவுள்கிட்ட இப்படியான விஷயமே கேட்க தேவையில்லை. அப்ப அதை கடந்து ஒரு வாழ்ற மனிதர்களை ஒ- ஒருநிலைப்படுத்துறதுக்காக ஒரு சில விஷயங்களை முந்தைய காலங்கள்ல செய்தாங்க. அதுல வந்து ஒரு பிழையான விஷயமா பார்க்கறது வந்து இந்த காவடி, அதுவும் முள்ளு குத்தி உம், செடில் குத்தி ஆடுறதுன்றது வந்து இப்போ யூடியூப் சேனலோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ அதை போட்டுட்டா உடனே அதை வந்து பிளாக் பண்ணிடுவான். அந்த காவடி முள்ளு குத்துறதையோ இதை போட்டுட்டா என்னத்துக்குன்னு சொன்னா அதை மற்ற மனிதர்களும் பார்த்து பின்பற்றிடுவாங்க. பின்பற்றினா அவங்க உடலை தங்களோட உடலை தாங்க துன்புறுத்தி கொள்ற விஷயம் இயற்கைக்கு முரணானதுன்றது வந்து இப்ப உங்களுக்கு அஹ், அந்த கம்பியோ ஊக்கோ உங்களை படைக்கல கடவுள் தந்து விட்டதாண்டா இல்லை, இந்த மிஷினும் அந்த வளைவெல்லாம் வச்சு இப்படி ஆட்டம் அந்த பொறிமுறையே இல்லை. அதெல்லாம் நாங்க கண்டுபிடிச்சி ஒரு இரும்பை உருக்கி அதுக்குள்ள நி- நிறைய பொருளை கலந்து அதனூடாக வார்த்த ஒரு கம்பியை உருவாக்கி எங்களோட உடம்புல நாங்க குத்தி கொள்றதெல்லாம் எங்களோட யோசனையில நாங்க முத்தின வேலையா செய்யறது. இயற்கையில அப்படி இருக்கான்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா எங்களை படைக்க கடவுள் அப்படி.